கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கணி. கெடுவல்யான் என்பது அக அறிகதன் நெஞ்சம் நடுவுறீ அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தங்கியான் தாழ்வு சமன்செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கணி. சொற்கோட்டம் இல்லது செப்பும் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை அறி பெறின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின். அடக்க முடைமை அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆருயில் ஆருயிர் உய்த்துவிடும். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் அதனினும் கிள்ளை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையுந் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையுள் ஆமைபோல் தட ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. யாகவாறாயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு க கதங்காத்து கன்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் விளைந்து. ஒழுக்கமுடைமை ஒழுக்கம் விழுப்பும் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை இடிய குடிமை இடுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். மறப்பினும் ஒத்துக் கவுள் ஒத்துக் கொளாளா கொளா கொளாகும் பார்ப்பான் பிறம் பிறப்பொழுங்கற் குன்றக் கெடும். அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கா ஒழுக்கமிலான் கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடையவருக்கு உள்ளாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கற்றார் அறிவிலாதார். பிறனில் விழையாமை பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமே ஞாலத்து அறம்பொருளால் கண்டார்கண் இல். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இயல். தெளிந்தான் வேறல்லல் மற்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். எனைத்துணையராயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புயல். எழுதென இல்லிறப்பான் எய்துமெஞ்ஞான்றும் வெளியாது நிற்கும் பழி. பகைபாவம் அச்சம் பழியென நான்கும் யகவாமாம் இல்லிறப்பான் கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பெறனிலா பிறனியலான் பெண்மை நகவாதவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்றவளுக்கு நலங்குரியார் யாரெனினும் நாமணியர் வைப்பின் பிறர்க்குரியால் தோல் தோயாதார். அரண்வரையான் நல்ல செய்யினும் பிறன்வரையால் பெண்மை நயவாமை நன்று. பொறை உடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை அகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறைப்படை என்றும் அதனை மறுத்தல் அதனினும் நன்று. யும் நல் நம் யுள் இன்மை விருந்துராள் வன்மையுள் வன்மம் மடவார் பொறை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் போனன் நற்யுடைமை போற்றி ஒழுகப்படும். பொறுத்தாரை ஒன்றாராக வையாரே வைப்பார் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு ஒன்றும் துணையும் புகழ். திறனல்ல தற்பிறப்பர் செய்யினும் நோ நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாந்தும் தகுதியான் வென்றவிழல் இறந்தாரின் தூய்மை உடைய இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர் உண்ணாது நோட்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோட்பாரின் பின் அழுக்காறாமை விழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு விழுப்பேற்றி நகுதொ அகுதொப்பது இல்லையார் மாட்டு மாட்டும் அழுக்காற்றின் நன்மை பெறேன். அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் ஏனாது அழுக அழுக்கறுப்பான். அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கு அறிந்து அழுக்கார் உடையாருக்கு அது சாலும் ஒன்னார் விளக்காயும் கேடுன்பது பது கேடின்பது கொழு கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் ஒன்பதுவும் என்று கிடம் அறிவித்து அழுக்காறு உடையானை செய்யவல் தவ்வியை காட்டிவிடும். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயொளி உய்த்துவிடும். அவ்விய நெஞ்சத்தான் ஓக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அகுதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் எல். ஓஹ் வெஃகாமை நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிப்புன் குடி புன்று குற்றமும் அங்கே தரும். படுவயன் வக்கை பழுப்படுவ செய்வார் நடுவன்மை நாணுவர் நாணுபவர். நெற்பம்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். இளமென்று.